Hi, welcome to ஸ்டோரியோ. பாட்டிமா கதையில ஜாலியான கதை சொல்ற ஜோலியோட உங்க சுகன்யா வந்தாச்சு. நான் இன்னைக்கு உங்களுக்கு என்ன கதை சொல்ல போறேன்னு சொன்னா, தென்னாலிராமன் பூனை வளர்த்த கதை. ஒரு டைம் கிருஷ்ணதேவராயரோட பேலஸ்ல நிறைய உழவர்கள் வந்து அவங்கள பார்க்க வந்திருக்காங்க. உழவர்கள்னா யாரு தெரியுமா? ஃபார்மர்ஸ். அவங்க எல்லாரும் ராஜாவை பார்த்து, அரசே, எங்களோட வயல்ல நிறைய எலிகள் வந்திருக்கு, அந்த எலிகள் எல்லாம் பயிரை நாசம் செய்யுது, நெற்கதிர்களை வீணடிக்குது, அதை என்ன பண்றதுன்னு நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ராஜா, அச்சுச்சோ, எலி நிறைய வந்துருச்சா, இது நிஜமாவே ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம்தான், ரொம்ப கஷ்டமானதுதான். ஏன்னா அது எல்லா நெற்கதிர்களையும் வீணடிச்சிருச்சுன்னா நமக்கு அரிசி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சீக்கிரமே நாம ஒரு தீர்வு காணலாம், நீங்க இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஒரு நல்ல வழி சொல்றேன் அப்படின்னு அவங்கள வீட்டுக்கு போக சொல்றாரு. ராஜாவும் தன்னோட அமைச்சர்கள் எல்லார்கிட்டையும் கேக்குறாங்க, அந்த எலியை நம்ம விரட்டணும், அதுக்கு என்ன பண்ணலாம், நீங்க எல்லாரும் ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. முதல்ல உங்க எல்லாருக்கும் வயல்னா என்ன தெரியுமா? வயல்னா ஃபார்ம். அந்த வயல்ல தான் நம்ம இப்போ டெய்லி சாப்பிட்றோமே சாதம், அது நமக்கு அங்கிருந்து தான் கிடைக்குது. எப்படின்னா உழவர்கள் எல்லாரும் அந்த வயலில் நெற்கதிர்களை பயிர் செய்வாங்க, அதுல இருந்து நெல் கிடைக்கும். அந்த நெல்லுல இருந்து தான் நம்ம டெய்லி சாப்பிட்ற அரிசி நமக்கு கிடைக்குது. தானியங்கள், அதாவது பருப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாமும் அந்த வயல்ல இருந்து தான் கிடைக்குது. அந்த அங்க அப்ப அந்த வயல்ல உள்ள நெற்கதிர்கள் எல்லாம் வீணாயிடுச்சுன்னு சொன்னா நம்ம எல்லாருக்கும் கஷ்டம் தானே. அதனாலதான் ராஜாவும் கவலைப்பட்டாரு. அதுக்காக எல்லார்கிட்டையும் யோசனை சொல்ல சொன்னாரு. அப்போ தென்னாலிராமர் சொன்னாரு, அரசே, அந்த எலி எல்லாம் விரட்டணும்னா பூனையால மட்டும்தான் முடியும். ஏன்னா பூனை தான் அந்த எலி எல்லாத்தையும் புடிச்சு சாப்பிட்டுடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்களே பார்த்திருப்பீங்க, டாம் அண்ட் ஜெர்ரி கார்ட்டூன் பார்த்திருக்கீங்களா? அந்த டாம் அண்ட் ஜெர்ரியில டாம் பூனை தானே துரத்தி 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 எலிய பிடிக்கும், சேஸ் பண்ணும்ல. அது மாதிரி தான் அப்பவே அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு பூனை எலிய பிடிக்கும்னு. அதனால உடனே ராஜாவும், ஓ, இது ரொம்ப நல்ல ஐடியாவா இருக்கே, நம்ம வந்து நாளைக்கு அந்த ஃபார்மர்ஸ் வரும்போது அவங்க கிட்ட சொல்லுவோம்னு சொல்லிட்டு அவங்க கிட்டக்க சொல்றாரு, உங்க எல்லாருக்கும் நான் ஒரு பூனை கொடுத்துடுறேன், அந்த பூனைய வச்சு நம்ம எலிய புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த உழவர்கள் சொல்றாங்க, அரசே, நீங்க பூனை கொடுத்துடலாம், ஆனா அதை வளர்க்குறது ரொம்ப கஷ்டமே, எங்க கிட்டக்க போதுமான பால் கிடையாதே, நாங்க அவ்வளோ பால்லாம் எங்கள்கிட்ட இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, நீங்க கவலைப்படாதீங்க, அதுக்கான பாலையும் நான் உங்களுக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ எல்லார் வீட்டுக்கும் ஒரு பூனையும் அந்த பூனைக்கான ஃபுட்டு பாலும் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டாங்க. தென்னாலிராமன் வீட்டுக்கும் ஒரு பூனை வந்துருச்சு. தென்னாலிராமருக்கு அந்த பூனைக்குன்னு கொடுக்கிற பாலை தென்னாலிராமன் என்ன தெரியுமா பண்ணாரு? பூனைக்கு கொடுக்கவே இல்லை, அதை தானே குடிச்சிட்டாரு. அதுவும் ஆனா தென்னாலிராமர் பூனைக்கு எப்படி தெரியுமா கொடுத்தாரு? பூனைக்கு அந்த பாலை நல்லா சுட வச்சிருவாரு. சுட வச்சோடனே அப்படியே அந்த ஆவி பறக்கும் பார்த்தீங்களா, ஹாட் மில்க், சூடான பாலை எடுத்துட்டு வந்து பூனை கிட்டக்க டொக்குன்னு இப்படி வச்சிருவாரு. பூனை அங்கேருந்து ஆசையா வருமா, வந்து அந்த பாலை குடிக்கலான்னு அப்படி நக்கி பார்க்கும் பாருங்க, அது அப்படி கொதிக்குமா. அந்த கொதிக்கிற சூடு பூனையோட நாக்க புண்ணாக்கிருச்சு. ஆனா அந்த பூனைக்கு பசிக்கும், ஆனா பால் குடிக்க ஆசையா வரும். ஆனா அந்த டெய்லி இது மாதிரி ஒரு வாரம் ஒன் வீக்குக்கு இப்படியே தான் பண்ணாரு. ஆனா பால் அதனால அந்த பூனைக்கு பாலை பார்த்தாலே ஒரு பயம் வந்துரும். அந்த பாலை பார்த்தா போதும் தட்ட தடமட்ட தடமட்ட எங்கேயாவது ஓடிரும். அவங்க இதை யாரோ ஒருத்தவங்க நோட் பண்ணிட்டாங்க. நோட் பண்ணிட்டு ராஜா கிட்டக்க போய், ராஜா நீங்க குடுக்கிற பாலை தென்னாலிராமர் பூனைக்கே கொடுக்க மாட்டேங்கிறாரு, தானே தான் குடிக்கிறாரு, அவங்க வீட்டு பூனை மட்டும் ரொம்ப ஒல்லியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட ராஜா தென்னாலிராமர் கிட்டக்க எப்படி கேட்கறது அப்படின்னு அவருக்கு ஒரே யோசனையா இருந்தது. அப்புறம் என்ன தெரியுமா ஐடியா பண்ணாரு? சரி, எல்லார்கிட்டையும் சொல்றாரு, நாளைக்கு நான் இந்த பூனை எல்லாத்துக்கும் ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்க போறேன், ஸோ நீங்க எல்லாரும் அவங்கவுங்க பூனைய கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே எல்லாரும் பூனையை எடுத்து கூட்டிட்டு வராங்க. அப்ப தென்னாலிராமனோட பூனை மட்டும் ஒல்லியா இருக்கு, மிச்ச எல்லாரோட பூனையும் நல்லா இருக்கு. ராஜா பார்த்துட்டு, என்ன தென்னாலிராமா உன் பூனை மட்டும் இவ்வளவு ஒல்லியா இருக்கு அப்படின்னு கேட்டா, அதுக்கு தென்னாலிராமன் என்ன தெரியுமா சொல்றாரு? இல்ல ராஜா, இந்த பூனை பாலே குடிக்க மாட்டேங்குது அப்படின்னு. என்னது, பால் குடிக்காம ஒரு பூனை இருக்கா, நீ பொய் சொல்லாத அப்படின்னு சொல்றாரு. நிஜமா அரசே, நீங்க வேணா இன்னைக்கு ஓட்டப்பந்தயத்தும் போது அங்க பாலை வச்சு பாருங்க, மீதி எல்லா பூனையும் வந்து குடிக்கும், ஆனா என் பூனை மட்டும் என்ன பண்ணுதுன்னு நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராஜாவும் சரி, இப்ப ஓட்டப்பந்தயம் ஆரம்பிக்க போது எந்த பூனை வந்து பாலை குடிச்சிட்டு வேகமா தன்னோட ஓனர் கிட்டக்க எஜமான் கிட்டக்க வந்து நிக்குதோ அந்த பூனைக்கு தான் நான் பிரைஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பூனைக்கு மட்டும் பிரைஸ் கிடையாது, பூனையை வளர்த்தவங்களுக்கும் பிரைஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப உடனே எல்லாரும் அந்த பூனைக்கு எதிர்த்தாப்புல பாலை வந்து டொக் டொக் இப்படி வச்சுட்டாங்க. பார்த்தா எல்லா பூனையும் வேக வேகமா வந்து பாலை குடிச்சுது. ஆனா தென்னாலிராமனோட பூனை மட்டும் என்ன தெரியுமா பண்ணுச்சு? அந்த பாலை பார்த்தோன்னு அரண்டு அடிச்சு ஓடுது, இங்கேயும் அங்கேயும் ஓடுது. ஆனா ஓடும்போது அந்த பக்கம் ஒரு எலிய பார்த்துருச்சு. அந்த எலிய என்ன தெரியுமா பண்ணுச்சு? வேக வேகமா பாஞ்சு ஓடி லபக்கு அந்த எலிய கவ்வி பிடிச்சிருச்சு. பார்த்தா எல்லாருக்கும் ஆச்சரியம். மீதி எல்லா பூனையும் எலிய போய் பிடிக்கவே இல்லை. பாலை குடிச்சிட்டு பேசாம பார்த்துட்டு இருக்கே தவிர எலிய போய் பிடிக்கல. தென்னாலிராமனோட பூனை மட்டும்தான் எலிய போய் லபக்குன்னு பிடிச்சுது. ராஜாக்கு அப்போதான் தன்னோட தவற உணர்ந்தாரு. நம்ம பூனைய எதுக்காக வளர்க்க சொன்னோம்? எலிய பிடிக்கிறதுக்காக தான் வளர்க்க சொன்னோம். ஆனா எல்லாரோட பூனையும் பாலை மட்டுமே குடிச்சதே தவிர எதுவுமே எலிய பிடிக்கல. சோ தென்னாலிராமன் இத நமக்கு சொல்றதுக்காக தான் இப்படி ஒரு ட்ரிக்க பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் நீங்க உங்களோட பூனைக்கு எலிய பிடிக்கிறதுக்கும் சொல்லுங்க, வெறும் பாலை மட்டும் கொடுக்காதீங்க அப்படின்னு எல்லாருக்கும் சொல்றாரு. என்ன உங்க எல்லாருக்கும் இந்த கதை பிடிச்சிருந்ததா? ம் நம்ம இப்போ நாட்டிலையும் போகி பொங்கல் மாட்டு பொங்கல் வரப்போகுது. நம்ம இந்த போ போகி பொங்கல் மாட்டு பொங்கல்லாம் எதுக்காக கொண்டாடுறோம் தெரியுமா? ம் நம்ம அந்த உழவர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காகவும் அவங்களுக்கு thanks பண்றதுக்காகவும், அதாவது ஃபாரின்லலாம் thanks giving டேன்னு ஒன்று கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா? அவங்களும் இந்த ஹார்வெஸ்ட்டை நினைச்சுதான் thanks giving டே கொண்டாடுறாங்க. ஆனா வேற மாசத்துல கொண்டாடுறாங்க. நம்ம இந்த தை மாசம் ஒன்னாம் தேதி பொங்கலை எதுக்காக கொண்டாடுறோம்னா இந்த ஃபார்மர்ஸ்க்கு, உழவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த பொங்கலை கொண்டாடுறோம். உழவர்களுக்கு மட்டும் கிடையாது, சூரிய கடவுளுக்கும் நம்ம நன்றி சொல்றோம். ஏன்னா அந்த சூரியனோட கதிர்கள், அந்த வெயில்னாலதான் இந்த பயிர்கள் நல்லா வளரவும் செய்யுது. அதுக்காக தான் உழவர்களுக்கும் சூரியனுக்கும் நன்றி செலுத்தும் விதமா நம்ம இந்த பொங்கலை கொண்டாடுறோம். கிராமத்துல எல்லாம் இந்த பொங்கலை சூரியனை பார்த்து தான் பொங்கல் வைப்பாங்க. எப்படின்னா ஒரு மண் பானையில, அப்படி இல்லாட்டி வெங்கல பானையில தான் மஞ்சள் கட்டி கரும்பு வச்சு எல்லாரும் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. இந்த போகி பண்டிகை எதுக்கு கொண்டாடுறோம்னு சொன்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும். அதாவது நம்ம வீட்டுல உள்ள பழைய திங்ஸ், அதாவது குப்பை எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா எரிச்சிடுவாங்க. எரிச்சிட்டு புது திங்ஸ், அதாவது புதிய திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. வீட்டையும் பெயிண்ட் பண்ணி புதிய இதா காட்சி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அது எதுக்காகன்னு சொன்னா நம்ம மனசுல தீய எண்ணங்கள், பேட் தாட்ஸ் சொல்றோம்ல, பேட் தாட்ஸ் எல்லாம் போக வச்சுட்டு குட் திங்ஸ் வரணும் அப்படிங்கிறதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இந்த மாட்டு பொங்கல் எதுக்காக கொண்டாடுவாங்கன்னு சொன்னா மாடுக்கும் நன்றி செலுத்துறதுக்காக தான். ஏன்னா நம்ம இப்பெல்லாம் எப்படி உழவு செய்யறாங்கன்னு சொன்னா டிராக்டர் வச்சு உழுதுடுறோம். ஆனா நம்ம முன்னாடி எப்படி இது உழுவாங்க அப்படின்னு சொன்னா பூட் மாடு பூட்டி ஏறு ஓட்டி உழுவாங்களாம். அதாவது எப்படின்னு சொன்னா மாடை தான், அந்த மாடு தான் வந்து உழுதலை செய்யுமா. அந்த உழுதல் செஞ்சு நமக்கு நிறைய அரிசி தானியங்கள் எல்லாம் அதுதான் நமக்கு வர வைக்குமா. ஸோ அந்த மாடுக்கு நன்றி செலுத்துறதுக்காக தான் நம்ம இந்த மாட்டு பொங்கலை கொண்டாடுறோம். அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடுக்கு அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சு கழுத்துல மணி கட்டி விட்டு அதுக்கு எல்லாம் தீபம் காட்டி கொண்டாடுவோம் நம்ம. ஸோ இந்த பொங்கல், போகி, மாட்டு பொங்கல் எதுக்கு கொண்டாடுறோம்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுதா? நம்மளும் இந்த பொங்கலை நல்லா கொண்டாடி நல்ல எண்ணங்களை வரவழைச்சுக்குவோம். என்ன, எல்லாரும் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தை மாசம் நம்ம தை பிறந்து நம்ம எல்லாருக்கும் நல்ல நியூஸ் கொண்டு வரட்டும், சரியா? எல்லாரும் நல்ல பொங்கல் கொண்டாடுங்க. சூரியனுக்கு thanks சொல்லுங்க, நம்ம ஃபார்மர்ஸ்க்கு thanks சொல்லுங்க. ஏன்னா ஃபார்மர்ஸ் சேத்துல கை வச்சாதான் நம்ம நல்ல சோறு சாப்பிட முடியுமா. அதாவது நம்ம எல்லாரும் டீக்கா ட்ரெஸ் பண்ணிக்குவோம். நம்ம கொஞ்சம் டர்ட்டி பட்டாலும் என்ன பண்ணுவோம், அச்சோ டர்ட்டி ஆயிடுச்சே டர்ட்டி ஆயிடுச்சே சொல்லுவோம்ல. ஆனா உழவர்கள் கொஞ்சம் கூட டர்ட்டி பார்க்காம அந்த சேருல அவங்க கஷ்டப்பட்டு உழவு செய்யறாங்க. ஸோ அவங்க சேத்துல நடந்தாதான் நம்ம நல்ல சோறு சாப்பிட முடியும். ஸோ இந்த பொங்கலை ஃபார்மர்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம கொண்டாடுவோம். Wish you all very happy Pongal. Next week வேற ஒரு நல்ல ஸ்டோரியோட வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் டாடா, பபாய்.